உதவித்தொகை வழங்குகிற விழா நடந்தாலும் இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். நம்முடைய சிறப்பு விருந்தினராக கல்வியாளரும் எனக்கு முன்னாடி சொன்னதைப் போல எல்லா துறையிலும் முன்னிலையில் இருக்கின்ற டாக்டர் PK Krishnaraj Vanavarayar அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இதே மேடையில் 15 ஆண்டுகளுக்கு முன்னால் அருட்செல்வர் மகாலிங்கம் அவர்கள், இவருடைய மாமனார், வந்து இந்த மேடையில் பேசினார். 15 வருடம் கழித்து அவருடைய மாப்பிள்ளையை அழைத்து வந்திருக்கிறோம். அவர் மாமனாரை விட அதிகம் வளர்ந்து வருபவர். எல்லா துறையிலும் அவர் முக்கியத்தை உணர்ந்து அவரை அந்த ஊரிலே இருப்பவர்கள் எவ்வளவு மதிக்கிறார்கள் என்பதை நான் பார்த்திருக்கிறேன். அவர் இன்றைக்கு வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இந்த அருமையான அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் திருமதி மயிலாம்பிகை குமரகுரு அவர்களே, செயலாளர் லக்ஷ்மணன் அவர்களே, பொருளாளர் ஜவஹர்லால் ஜெயின் அவர்களே, நிதிக்குழு தலைவர் திரு வெங்கட் சுப்பு அவர்களே, அறக்கட்டளை உறுப்பினர்கள் புலவர் பதுமனார் அவர்களே, அரக்கோணம் தேவராஜ் அவர்களே, குடியேற்றம் KMG கல்லூரியின் தலைவர் KMG Rajendran அவர்களே, திரு என் பாஸ்கரன் அவர்களே, டாக்டர் நர்மதா அசோக் அவர்களே, திரு பாலாஜி லோகநாதன் அவர்களே, ருக்ஜி ராஜேஷ்குமார் அவர்களே, நம்முடைய மாவட்டத்திலேயே மூத்த உறுப்பினர் பேராசிரியர் ரத்னா நடராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சி நிர்வாகிகள் சொற்கோ சுகுமார் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற திட்ட இயக்குனர் சுந்தரராஜ் அவர்களே, இன்றைக்கு நன்கொடை கொடுத்து இந்த அறக்கட்டளையை மிகவும் நன்றாக செயல்படுவதற்கு ஆதரவாக இருக்கின்ற அத்துணை பெரியோர்களே, வந்திருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர்களே, பத்திரிகைத்துறை நண்பர்களே, மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிலே 788 மாவட்டங்கள் இருக்கின்றன. இப்போது அது மாதம் மாதம் கூடிட்டே இருக்கும். அந்த மாவட்டங்களில் ஒரே ஒரு மாவட்டத்தில் தான் இப்படிப்பட்ட ஒரு அறக்கட்டளை, அனைவருக்கும் உயர்கல்வி என்ற அறக்கட்டளை நடக்கிறது.
இது ஏன் துவங்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது என்பதையும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இங்கே இருக்கிற புலவர் பதுமனார் அவர்களும் நானும் குடியாத்தம் நல்லூர்பேட்டை உயர்நிலைப் பள்ளியிலே ஒன்றாக படித்தவர்கள். அங்கே அப்பொழுது எஸ்எஸ்எல்சியில் 2 செக்ஷன் ஏபின்னு மொத்தம் 75-80 பேர் படித்தோம். போன மாதம்தான் எங்களுடைய வகுப்பு தோழருடைய சந்திப்பு நடந்தது 70 ஆண்டுகள் கழித்து. நீங்களும் அதே மாதிரி 70 ஆண்டுகள் கழித்து எல்லாம் இப்போ மீட் சந்திக்கணும். நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், அப்பொழுது எங்களோடு படித்தவர்களில் 75-80 பேரில் 6 அல்லது 7 பேர் தான் கல்லூரிக்கு போனவர்கள். மற்றவங்களாம் ஸ்கூலோடு நின்றுட்டாங்க, எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. வேறு வேறு எலக்ட்ரிசிட்டி போர்டில் கிடைக்கும், அரசாங்க வேலையும் கிடைக்கும், தனியார் வேலையும் கிடைக்கும், அப்படி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அப்பொழுது நாங்களெல்லாம் சம்பளம் கட்டி படிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. பெருந்தலைவர் காமராஜ் வந்தவர் தான் எல்லோருக்கும் இலவச கல்வின்னு மாற்றினார். அதுலேயும் கொஞ்சம் பேர் கொடுப்பாங்க, கொஞ்சம் பேர் சம்பளம் கட்டி படிக்கணும். அது மட்டுமல்ல, எங்களுடைய ஆசிரியர்களெல்லாம் சீனியர் டீச்சர்ஸ் பூரா அந்த பகுதியிலேயே கிடையாது. எல்லாம் ஒன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலியிலிருந்து வருவார்கள், இல்லையானால் தஞ்சாவூர், திருச்சியிலிருந்து வருவார்கள். இங்கே அப்பொழுதுதான் ஆசிரியர்கள் வர ஆரம்பித்தார்கள். அதெல்லாம் ஜூனியர் டீச்சர்ஸாக இருப்பாங்க. இந்த வட பகுதிகள், வடார்காடு, தென்னார்காடு, தருமபுரி ரொம்ப பின்தங்கிய பகுதிகளாக இருந்தன. அதே தென்னார்காடு மாவட்டத்திலாவது ஒரு பல்கலைக்கழகம் இருந்த சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம், நமக்கு அதுவும் கிடையாது. அது ஒரு பகுதி. இன்னொன்று, எந்த அளவுக்கு வறுமை என்று சொன்னால், நாங்கள் எங்கள் வகுப்பு படம் வைத்திருக்கிறேன், புகைப்படம். அதில் பார்த்தா ஒரு 7-8 பேரை காணும். என்னன்னு அப்புறம் தான் யோசனை பண்ணால், அந்த புகைப்படம் எடுப்பதற்கு 2 ரூபா கொடுக்கணும். அந்த பல பேரண்ட்ஸால், பெற்றோர்களால் இந்த 2 ரூபா கொடுக்க முடியாமல் அவங்கெல்லாம் புகைப்படத்தில் விட்டுட்டோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தது 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால், 70 ஆண்டுகளுக்கு முன்னால். நல்ல காலமாக அந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு மாறி இருக்கிறோம். ஆனாலும் இன்னும் நாம் கல்வியிலே பின்தங்கி இருக்கின்றோம். உயர்கல்வியிலே இந்திய நாடே பின்தங்கி இருக்கின்றது. அதற்கு காரணம், அரசாங்கம் அதிகமாக கல்விக்கு செலவிடுவதில்லை. பெற்றோர்களை நம்பித்தான் உயர்கல்வியே இருக்கிறது.
ஒரு 60 ஆண்டு காலமாக சொல்லிக் கொண்டிருப்பது மொத்த வருவாயில் 6% கல்விக்கு செலவழிக்க வேண்டும் என்று, 6% of the GDP should be spent on education என்று கோத்தாரி கமிஷன் பரிந்துரை. ஆனால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கையில் அதையே திரும்ப சொல்லியிருக்காங்க. எப்போ 60 வருஷம் கழித்து நாங்கள் 6% செலவழிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலை. அதனால உயர்கல்வியிலே நாம் பின்தங்கி இருக்கின்றோம். ஆங்கிலத்தில் GER என்று சொல்வார்கள், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அல்லது அக்சஸ் டு ஹையர் எஜுகேஷன். உயர்கல்வி படிப்பவர்கள் 18 வயதில் இருந்து 23 வயது வரை இருப்பவர்களை உயர்கல்வி பெற தகுதி பெற்றவர்கள் என்று பெயர். அதில் எவ்வளவு பேருக்கு இந்தியாவில் கிடைக்கிறதுன்னு சொன்னால் 28% பேருக்கு தான் கிடைக்கிறது உயர்கல்வி. ஒரு 1200 பல்கலைக்கழகங்கள், 50,000 கல்லூரிகள் இருக்கின்றன. இவ்வளவும் சேர்ந்து 28% பேருக்கு தான் உயர்கல்வி. மற்ற எல்லோரும் வெளியேயே நின்று கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவு என்ன என்பதையும் நீங்கள் பார்க்க வேண்டும். நாம் வளர வேண்டும் என்று நினைக்கிற நாடு, போட்டியிட வேண்டும் என்று நினைக்கிற நாடு, ஆனால் கல்வியிலே உயராமல் பொருளாதாரத்தில் உயர முடியாது. இதை நாம் உலகெங்கும் பார்க்கின்றோம், நாட்டிலேயும் பார்க்கின்றோம். எந்த குடும்பத்தில் கல்வி இருக்கிறதோ அந்த குடும்பம் மேலே போய்விடும். எந்த மாநிலம் கல்வியிலே ஓரளவுக்கு சிறந்திருக்கிறதோ அது இன்னும் மேலே போகும். நாடுகளுக்கும் இதுதான் பொருந்தும். நீங்கள் வளர்ந்த நாடுகளெல்லாம் GER 60% 100% வரை இருக்கிறது. நம்மோடு போட்டி போட்டு கொண்டிருந்த ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்னாலே நமக்கு சமமாக இருந்த சீன நாடே இப்பொழுது 60% தாண்டி விட்டது. அதற்கு காரணம் அங்கே அதிகமாக கல்விக்கு செலவழிக்கிறார்கள். நாம் மிகவும் பின்தங்கி இருக்கிறோம். பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சர் ஆன் எஜுகேஷன் என்று உலக அளவிலே ஒரு ரேங்க் போடப்படுகிறது. எவ்வளவு பேர் அரசாங்க பணத்தை செலவழிக்கிறார்கள் என்று. அதில் நம்முடைய ரேங்க், இந்தியாவுடைய ரேங்க் 155. அதுதான் எந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் தருகிறோம் கல்விக்கு என்பதை சொல்லும். மொத்தமாக பார்க்கும் பொழுது எஜுகேஷன் ரேங்கிங் என்று பொதுவாக பார்த்தால் 145வது இடத்தில் நாம் இருக்கின்றோம். அது index on education. Public expenditure on education தான் 145வது இடத்துல இருக்கும். இதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், அரசுகள் இன்னும் கொஞ்சம் மாநில அரசும் மாநில அரசுகளும் மத்திய அரசும் கல்விக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து கல்விக்காக செலவழித்தால் இன்னும் நிறைய பேர் கல்வியை பெற முடியும். ஏனென்றால் ஏழைகளும் நடுத்தர மக்களும் அவர்களால் அரசாங்கமாக இருந்தால் பரவாயில்லை, அதில் இலவச கல்வியோ அல்லது குறைந்த கட்டணத்தில் கல்வி கிடைக்கும். தனியார் என்று போகும்பொழுது கட்டணத்தை செலுத்த வேண்டியிருக்கிறது. பள்ளிகளிலேயும் அதே நிலைமை, உயர்கல்வியிலேயும் அதே நிலைமை. அவர்களால் பல பேரால் படிக்க வைக்க முடியவில்லை. பள்ளியிலேயே அப்படி நடக்கிறது. அரசு பள்ளிக்கு யார் போகிறார்கள்? ஒன்றுமே இல்லாதவர்கள் தான் அரசு பள்ளிக்கு போகிற சூழ்நிலை இருக்கிறது. ஓரளவுக்கு கடன் வாங்க முடியும் என்று சொன்னால் கூட தனியார் பள்ளிக்கு அனுப்புகிறார்கள். ஆனால் அரசாங்க உதவி எதுவும் கிடையாது. அரசுகள் செய்கின்றன. இலவச வேட்டி, இலவச சேலை, இலவச மிக்சி, இலவச கிரைண்டர், இலவச ஃபேன் இதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் தேர்தலப்பவும் கையில் கொடுத்துட்றாங்க. அதுதான் நமக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது. யாரும் இலவச கல்வி வேணும்னு கேட்கறதும் இல்லை, இலவச கல்வியை கொடுக்க வேண்டும் என்று அவர்களும் நினைப்பதில்லை. அதற்கு காரணமே அந்த விழிப்புணர்ச்சி இல்லாததுதான். அடிப்படை விழிப்புணர்ச்சி கல்வியால் தான் வரும். அந்த விழிப்புணர்ச்சி இல்லாத காரணத்தினால எந்த தேர்தலிலும் இது ஒரு இஷ்யூவாகவே கிடையாது, ஒரு பிரச்சனையாகவே பேசப்படுவதில்லை. நீங்கள் இது பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நீட் கோச்சிங் எல்லாம் நாடு பூரா நடக்குது. அதுக்கு லட்சக்கணக்கில் செலவழிக்கிறோம். எழுதி சில பேர் தற்கொலை பண்ணிக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் இதுவரை நாடாளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ ஏன் இவ்வளவு குறைவாக MBBS சீட்டுகள் இருக்க வேண்டும் என்று பேசப்பட்டதே இல்லை. 25 லட்சம் பேர் நீட் தேர்வு எழுதுகிறார்கள். ஆனால் மத்திய அரசு, மாநில அரசு, தனியார் எல்லாம் சேர்ந்த 1 லட்சம் சீட்டு தான் இருக்கு. ஆக அந்த 1 லட்சத்தை 25 லட்சம் பேருக்கு எப்படி கொடுப்பது என்பதற்குத்தான் நீட்டா இல்லையா, அது எப்படி பண்ணுவதெல்லாம் இதை பற்றி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி நடந்துட்டுருக்கு. ஆக அப்படிப்பட்ட நிலைமை உள்ள நாட்டில் கல்விக்கு இன்னும் முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மாணவர்கள் அனைவருக்கும் அவர்கள் எதை விரும்புகிறார்களோ, எது கிடைக்கிறதோ அதை அவர்கள் படிக்க வேண்டும். அதுதான் இந்த அறக்கட்டளை துவக்குவதற்கு அடிப்படையாக இருந்தது. நாங்கள் இருந்த மாதிரியே அது எதிர்காலமும் இருக்கக்கூடாது, எல்லோரும் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இதை துவக்கினோம். இப்பொழுது இதுவரை இன்றோடு சேர்த்து 9878 பேருக்கு கல்வி உதவித்தொகை. இன்றைக்கு 1182 பேருக்கு கொடுக்கிறோம். அதில் இரண்டாம் வகுப்பும் இரண்டாவது வருஷமும் சேர்ந்திருக்கிறது. புதிதாக சேருபவர்களை மட்டும் சேர்த்தோமானால் இன்றையோடு 9878 பேர் பலனடைந்துகிறார்கள். மொத்தமாக கொடுக்கப்பட்ட தொகை 11 கோடியே 86 லட்சம்.
இந்த அறக்கட்டளை அரங்க கொடுக்கின்ற நன்கொடைகள் ஏற்கனவே இங்கே எடுத்து சொன்ன மாதிரி விஐடியிலே பணியாற்றுகின்ற பேராசிரியர்களும் ஆசிரியர்கள் அல்லாத ஊழியர்களும் தங்களுடைய ஒரு நாள் ஊதியத்தை கொடுக்கிறார்கள். என்னுடைய பிறந்த நாளிலே கொடுப்பார்கள். நான் அப்படியே அந்த அறக்கட்டளைக்கு கொடுத்து விடுகிறேன். இந்த ஆண்டு வேலூரில் மட்டும் 94 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டது டிசம்பர் மாதத்தில். அத்துணை பேருக்கும் நான் இந்த அறக்கட்டளையின் சார்பாகவும் பயன்படுகின்ற ஏழை மாணவ மாணவிகள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமான ஒன்று, இந்த பயனடை பெறுவரில் 3ல் 2 பங்குக்கு மேல் 67% முதல் முறையாக கல்லூரிக்கு செல்பவர்கள். அதுவரை அந்த வீட்டிலேருந்து யாரும் கல்லூரிக்கே போனதில்லை, உயர்கல்விக்கே போனதில்லை. இன்னொரு முக்கியமானது, இந்த பயனடை பெறுவரில் 68% பெண்கள் மாணவிகள். ஆக பெண்கள் படிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களை ஊக்குவித்தால் எல்லோருமே படித்து விடுவார்கள். நாம் அதில் ஒரு பின்தங்கிய நாடாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இது மாற வேண்டும். அதற்கு ஒரு முன்னுதாரணமாக ஒரு மாவட்டம் இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பழைய வடார்காடு மாவட்டம் இன்றைக்கு 4 மாவட்டங்களாக பிரிந்திருந்தாலும் திருவண்ணாமலையும் சேர்ந்து விட்டது. வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை 4ம் சேர்ந்து இந்த ஆண்டிலே இருந்து இதை செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட 75 லட்சம் மக்கள் தொகை. நாம் இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற ஒரு மாவட்டமாக இருக்க வேண்டும். எல்லோருக்கும் உயர்கல்வியை கொடுத்து விட்டால் ஏழ்மை இல்லாமல் போய்விடும். இந்த ரெண்டு ஆமையும் ஒன்றா இருக்கும், கல்லாமையும் இல்லாமையும். கல்லாமையை ஒழித்தால் இல்லாமை காணாமலே போய்விடும். ஆக ரெண்டும் போய்விடும். அப்படிப்பட்ட நிலை, ஏழைகளே இல்லாத மாவட்டம் ஒன்று இந்தியாவில் உண்டு என்று சொன்னால் நம்முடைய மாவட்டமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதைத்தான் இன்றைக்கு நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதில் இன்றைக்கு முக்கியமாக நம்முடைய சிறப்பு விருந்தினர் வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவங்க பகுதியில் இவ்வளவு ஏழ்மை கிடையாது. ஏன்னா கோயம்புத்தூர் வந்து ஓரளவுக்கு வசதியானவர்கள் இருக்கிற ஊர். இதை போல இன்னும் சில இடங்கள் இருக்குன்னு, எல்லாமே இல்லைன்னு சொல்லவில்லை. பல மாநிலங்கள் நம்மளோட பின்னாலே இருக்கின்றன. உயர்கல்வியிலே முதலிடத்தில் இருப்பது நாம் தான், தமிழ்நாடு. நாம் இப்பொழுது 48-50% GR, அகில இந்திய சராசரி 28. ஆனால் தென் மாநிலங்கள் எல்லாமே 35க்கு மேலே தான் இருக்கின்றன.
அந்த யார் ஜிஇஆர் அதிகம் இருக்கிறார்களோ அவருடைய பெர் கேபிட்டா இன்கம் அதிகமாக இருக்கும், தனிநபர் வருமானம் அதிகமாக இருக்கும். நீங்கள்லாம் இதுக்கு மேலே அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஒரு நாடு மொத்தமாக பார்க்கும் பொழுது நமக்கே பெருமையாக இருக்கும். டோட்டல் எக்கானமியை எடுத்து பார்த்தீங்கன்னா நாம் உலகத்தில் 5வது இடத்துல இருக்கிறோம். டோட்டல் ஜிடிபி முதல் இடத்துல அமெரிக்கா, இரண்டாவது இடத்துல சைனா, மூன்றாவது இடத்துல ஜப்பான், நாலாவது இடத்துல, மூன்றாவது இடத்துல ஜெர்மனி, நாலாவது இடத்துல ஜப்பான், நாம் ஐந்தாவது இடத்துல இருக்கிறோம். அது மொத்தமாக பார்க்கும் பொழுது டோட்டல் எக்கானமி இப்போ நம்ம $4.2 trillion. ஆனால் தனிநபர் வருமானம் பெர் கேபிட்டா இன்கம் என்று எடுத்துக்கொண்டால் இந்த மொத்தமாக பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, பரவாயில்ல 5வது இடத்துக்குள்ளே இருக்கோம். அதில் பெர் கேபிட்டா இன்கம் $2,700, உலக அளவில் ரேங்க் போட்டால் 141வது இடத்துல வருகிறோம். அதை பார்த்தா வறுமை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன் இவ்வளோ பின்தங்கி இருக்கிறோம் என்று. அதற்கு ஒரு முக்கிய காரணம் ஒன்று பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், இன்னொன்று கல்வியை எல்லோருக்கும் கொடுக்காதது ஒரு முக்கிய காரணம். அதை மாற்ற வேண்டும், நம்மால் அதை மாற்ற முடியும். ஏற்கனவே ஓரளவுக்கு இந்திய நாட்டுக்குள்ளேயே இருக்கிற மாநிலங்களை ஒப்பிட்டு பார்த்தோமானால் யார் யார் கல்வியிலே ஓரளவுக்கு உயர்ந்து இருக்கிறார்களோ தென் மாநிலங்களும் கொஞ்சம் அந்த பக்கத்தில் ஒரு 2-3 மாநிலங்கள் அவைகளுடைய தனிநபர் வருமானம் அதிகமாக இருக்கிறது. தெலுங்கானா, அடுத்து கர்நாடகா, மூன்றாவது இடத்துல தமிழ்நாடு, எல்லாமே $4,000 மேலே தனிநபர் வருமானம். கேரளாவும் ஆந்திராவும் 4,000 கொஞ்சம் குறைவு. படிப்பிலே பின்தங்கி இருக்கின்ற மாநிலங்கள் ஜிஆர் அகில இந்திய சராசரி 28ஆக இருந்தாலும் 20க்கு கீழே இருப்பது பீகார் மாநிலம். 25, 26 இருப்பது இன்னும் ஓரளவுக்கு முன்னாலே இருப்பது யூபி. ரெண்டு பேருமே யூபியில் $900, பீகாரில் 600 சொச்சம் டாலர் தான் தனிநபர் வருமானம். நாம் 4000த்தில் இருக்கிறோம். அதை பார்க்கும்போது நாமே ஏதோ அமெரிக்கா மாதிரி தெரியும். ஆனால் நாம் அவர்களோடு போட்டி போட முடியாது, வளர்ந்த நாடுகளோடு போட்டி போட வேண்டும். வளர்ந்த நாடுகள், நல்ல மக்களாட்சியாக இருக்கின்ற நாடுகள் எல்லாம் வடக்கு பக்கத்தில் இருக்கின்ற நார்டிக் கண்ட்ரீஸ் என்று சொல்வார்கள். நார்வே, ஸ்வீடன், டென்மார்க், ஃபின்லாண்ட், நெதர்லாண்ட்ஸ் இவைகள் தான் ஒரு முன்மாதிரி நாடுகள். அங்கே மக்களை எவ்வாறு அவர்கள் பார்த்து கொள்கிறார்கள், எப்படிப்பட்ட மக்களாட்சி இருக்கிறது, எப்படிப்பட்ட அதிகாரிகள் இருக்கிறார்கள், லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சி நடக்கின்ற நாடுகள் அங்கே இருக்கின்றன. இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருப்பது மக்களுடைய விழிப்புணர்ச்சி தான். Eternal vigilance is the price of liberty என்று குறிப்பிடுவார். அப்படிப்பட்ட விழிப்புணர்ச்சி இருக்குமானால் நல்ல அரசுகள் கிடைக்கும், நல்ல நிர்வாகம் கிடைக்கும். அதை மக்களும் என்ன தவறு நடந்தால் எடுத்து சொல்லுகின்ற அளவுக்கு இருப்பார். எவ்வளவு காலத்திற்கு பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடுகிறோமோ அதுவரை நல்ல அரசாங்கம் வராது. அதுதான் இன்றைக்கு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து அதை மாற்ற வேண்டும். இப்பொழுது இருக்கிற இளைஞர்கள் தான் எதிர்கால தலைவர்களாக வரப்போவர்கள், எந்த துறையாக இருந்தாலும். அது இந்த நாட்டையே அழித்து விடக்கூடியது. நான் தேர்தலெல்லாம் போட்டி போட்டோம், எங்கள் காலத்தில் பணம் கொடுக்கறது இல்லை. ஆனால் இப்பொழுது பணம் இல்லாமல் நான் 50,000 ரூபாயெல்லாம் போய் எம்பி ஆனேன் 1967. அதில் 4,000 ரூபாய் அறிஞர் அண்ணா அவர்கள் அனுப்பினார். தலைமை கழக நிதியாக எனக்கு 4,000 ரூபா வந்தது. செக் அனுப்பிச்சார். நான் ஒரு 40-45,000 செலவு பண்ணி 50,000 ரூபாயில் எம்பி ஆனேன். இப்பொழுது 50 கோடி இல்லைன்னா கூட கஷ்டம். அது குறைஞ்சபட்சம் 50 கோடி தேவை. இப்படிப்பட்டு ஏதோ வளர்ந்த நாடு மாதிரி இருக்குது தேர்தலை பார்த்தோம். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் மக்களுடைய விழிப்புணர்ச்சி இல்லை, மக்களுடைய அந்த அளவுக்கு அறிவை நாம் வளர்த்து விடவில்லை. அதை உயர்கல்விதான் செய்யும், நிச்சயமாக நம்மால் முடியும். அதேபோல் வளர்ந்த நாடுகளைப் போல நாமும் இங்கே மக்களுக்கு பணியாற்ற வேண்டும். அரசாங்கம் இலவசமாக எல்லாவற்றையும் கொடுக்கிறது. ஆனால் அரசாங்க அலுவலகத்துக்கு போனால் இலவசமாக எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்கன்னா செய்ய மாட்டாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் அளவில், உலக அளவில் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷ்னல் அவர்கள்தான் ஒரு நாட்டிலே எப்படிப்பட்ட நிர்வாகம் நடக்கிறது என்று உலகெங்கும் சர்வே நடத்தி ஆண்டுதோறும் வெளியிடுகிறார். அதற்கு கரப்ஷன் ரேங்க் என்று பெயர். ஒவ்வொரு நாட்டிலேயும் எவ்வளவு ஊழல் நடக்கிறது என்பதை அளவுகோலாக வைத்து அந்த சர்வே நடத்தப்படுகிறது. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே நாம் 80வது இடத்துல இருந்தது இந்தியா. கரப்ஷன் பெர்செப்ஷன் ரேங்க்னு பேர், இண்டெக்ஸ். அதற்கு பிறகு 80லிருந்து 85க்கு போனோம். அதுக்கு பிறகு 90க்கு போனோம்.
23ஆம் ஆண்டில் 2023ல் 93 ஆனோம். போன வருஷம் 96க்கு போய்விட்டோம். வளர்ச்சி, நம்முடைய வளர்ச்சி எல்லாத்துலேயும் வளர்ச்சி தான், ஊழல்லையும் வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய அமைச்சர்கள் தலைவர்கள்லாம் பேசும்போது நாடே மாறிவிட்டது, ஊழலே இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஆண்டுதோறும் நமக்கு சொல்வது நீங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறீர்கள் ஊழலிலே என்று சொல்லுகிறார்களே, இதை மக்கள் யாரும் இதை பற்றி பேசியிருக்கிறார்களா? நாடாளுமன்றத்திலோ சட்டமன்றங்களிலோ யாரும் இதை பற்றி பெரிதாக பேசுவதாக தெரியவில்லை. நாம் உலக அளவிலே போட்டி போட வேண்டுமானால் நாம் நல்ல அரசுகளை பெற வேண்டும். அதற்கு அடிப்படையாக இருப்பது நல்ல மக்கள். நாம் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, தமிழன் நல்லவனாகவும் இருக்க வேண்டும், வல்லவனாகவும் இருக்க வேண்டும் என்று. இந்த ரெண்டையும் செய்ய வேண்டுமானால் கல்வியால் தான் முடியும். அந்த திருக்குறள் ஒன்றே போதும் நமக்கு மக்களை நல்லவர்களாக்குவ. திருக்குறளை படித்து வழி நடந்தால் எல்லாரும் நல்லவர்களாக இருப்போம். வல்லவர்களாகுவதற்கு கல்வியும் கடின உழைப்பும் தேவை. அப்படிப்பட்ட நல்ல கல்வியை பெற்ற ஒருவரைத்தான் இன்றைக்கு நாம் வானவராயர் அவர்களை அழைத்து வந்திருக்கிறோம். அவர் லயோலா கல்லூரியும் அவருக்கு நான் சீனியர், சட்டக்கல்லூரியில் நான் அவருக்கு சீனியர். ஆனால் அவர் பல விதத்தில் சீனியர். அவர் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அவர்கள் பலவிதமான அனுபவம் பெற்றவர்கள். ஆன்மீக ரீதியாக போப்பாண்டவரை இவரை கூப்பிட்டு ஒரு இதில் கலந்து கொள்ள சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு எல்லா துறையிலும் வல்லவராக இருப்பவர்கள் வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. இன்றைக்கு இந்த உதவியை பெற இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும், அக்கறையோடு படிக்க வேண்டும். ஒரு நாள் கூட ஆப்சண்ட் ஆகக்கூடாது. நான் 4 வருஷம் லயோலா கல்லூரியில் படித்தேன். BA 2 வருஷம், MA 2 வருஷம், 4 ஆண்டும் 100% அட்டண்டன்ஸ் எனக்கு. நான் கிராமத்து மாணவன், எனக்கு கல்வியினுடைய முக்கியத்துவம் புரியும். தினம் 10 கிலோமீட்டர் நடந்து போய் படித்தவன். அதனால் நாமும் இந்த நகரத்துக்காரர்கள் மாதிரி வர வேண்டும் என்ற வேகத்தில் இருந்தவன். அப்படி என்னாலே படிக்க முடிந்தது. நீங்களும் அது மாதிரி படித்து வாழ்க்கையில் பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்று வாழ்த்தி உங்களுக்கு அனைவருக்கும் இந்த இன்றைக்கு நன்கொடை வழங்கிய அத்தனை பேருக்கும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றியை கூறி, நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கின்ற டாக்டர் கிருஷ்ணராஜ் வாணய்யர் அவர்களுக்கும் மறுமுறையும் நன்றியை சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.